ஒரு ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் நிறுவனமான Violin Technology Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ட்ரைனி ரோலுக்காக எடுக்கப்படுது. 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸோடைய அடிப்படையில் கண்டிப்பாக நமக்கு ஆன் ரோல் மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 60க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கு என்ன படித்தவங்க தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரியில் பிகாம் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து நம்மளுடைய வேலையை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிகாம் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,000 மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. பிஇ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் லாஜிஸ்டிக்ஸில் வேலை செய்வதற்கு எம்பிஏ படித்தவங்களும் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு எந்த விதமான டிடக்ஷனும் இருக்காது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெசியூம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கையில் இருக்க வேண்டியது அவசியம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் 2 தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் டீட்டெயில்ஸ், வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான லாஸ்ட்டு 3 மந்த்துடைய சேலரி ஸ்லிப்பு கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மெப்ஸில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை இன்னும் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.